பாலக்காடு ஹனஃபி ஜமாஅத்துல் உலமாவின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு மிக சிறப்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த அண்ணல் ஆலா ஹசரத் நினைவு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற எங்களுடைய ஆசிரிய பெருமக்களே, கண்ணியமிகு ஆலிம் பெருமக்களே, மரியாதைக்குரிய பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த சபையை அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. எந்த பெருமக்களின் நினைவாக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோமோ அவர்களது வழியில் நடப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தல் புரிவானாக. அருமையானவர்களே, மீலாது விழா இது 1500வது மீலாது விழா. அந்த மீலாது விழாவோடு சேர்த்து நம்முடைய பாலக்காடு ஜமாஅத்துல் உலமா சபை அண்ணல் ஆலா ஹசரத் அவர்களுடைய விழாவையும் சேர்த்து நடத்துகிறது. இது ரெண்டில் இப்படி இணைத்து பேசுவதில் ஒரு பெரும் அர்த்தம் இருக்கிறது. நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் சராசரியாக வாழ்ந்த மனிதர்களை மகத்தான மனிதர்களாக உயர்த்தியவர்கள், செயலாக்கமுள்ள துடிப்புமிக்க மனிதர்களாக உயர்த்தினார்கள் நம்முடைய தலைவர். இன்னைக்கெல்லாம் உலகத்தில் HR, human resource என்கிற மனித வளம் என்கிற துறை ஒவ்வொரு சின்ன சின்ன கடையில் கூட வைத்திருக்கிறார். அந்த கடைக்கு தேவையான ஊழியர்களை எப்படி தேர்ந்தெடுப்பது, அவர்களை எப்படி அதற்கு சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது, அதன் மூலம் அந்த கடையின் வருமானத்தை எப்படி உயர்த்தி கொள்வது என்கிற வேலைகளை பார்ப்பதற்கு அந்த துறை பயன்படுகிறது, HR என்கிற டிபார்ட்மெண்ட். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த HR நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனித வரலாறு காணாத ஒரு பெருந்தலைவர். பல்நூற்றுக்கணக்கான, ஏன் பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்களை மிக அற்புதமான மனிதர்களாக அவர்கள் உருவாக்கினார்கள். அது நிறைய வரலாறு, அந்த வரலாற்றை சொல்வதற்கு நேரம் இல்லை. அவர்கள் உருவாக்கி கொடுத்த ஒவ்வொருவரும் சமூகத்துக்கு மகத்தான பங்களிப்பை செய்தார்கள். அவங்களை எப்படி உருவாக்கணும்னு ரசூலுல்லாஹ் தெரிஞ்சு அதுக்கேற்ப உருவாக்கினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வரும்போது ஒரு சிறுவரை ரசூலுல்லாஹ்ட்ட அறிமுகப்படுத்தினாங்க. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர் சிறுவர். அவர் அறிமுகப்படுத்தும் போது அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவர் 17 சூறாக்களை மனனம் செய்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பதான் மதீனாவுக்கு வர்றாங்க.
வரும்போது இவர் அறிமுகப்படுத்துறாங்க. எப்படி அறிமுகப்படுத்துறாங்க? 17 சூறாக்களை மனனம் செய்து விட்டார்னு அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப அவர்கிட்ட ஒரு குவாலிட்டி இருக்குதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு தெரிஞ்சிருது. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொன்னாங்க, நீங்க எனக்காக யூதர்களின் பாஷையை கற்றுக்கொள்ள முடியுமா என்று கேட்டார். அவர் சொல்றாரு, நான் 15 நாட்களில் யூதர்களின் பாஷையை கற்றுக்கொண்டேன். அதற்கு அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க சுரியானி மொழியை கற்றுக்கொள்ள முடியுமான்னு கேட்டாங்க. அவர் சொல்றாரு, நான் அதிலும் சீக்கிரமாக சுரியானி பாஷையை கற்றுக்கொண்டேன்னு சொல்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதரையும் அவருடைய ஆற்றலை தெரிந்து அவரை திறன்மிக்கவர்களாக உருவாக்கி இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள். அர்ஹமுத் உம்மத்தி, என் சமூகத்தில் என் சமூகத்தின் மீது அதிக கருணை கொண்டவர் அபூபக்கர் என்று சொன்னார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சத்தியத்தை நிலைநாட்டக்கூடிய ஃபாரூக் என்று அறிமுகப்படுத்தினார்கள். அமீனு ஹாதிஹில் உம்மா, இந்த சமூகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் என்று அபு உபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில ஆண்கள் பெண்கள் என்று பல தரப்பட்டவர்களையும் சிறந்தவர்களை அறிமுகப்படுத்தி இந்த சமூகத்துக்கு கொடுத்தாங்க. சகோதரர்களே, இன்னைக்கு நான் படித்த ஒரு செய்தி ரொம்ப என்னை கவலைப்படுத்திச்சு. நான் அதனால இந்த சபையில சொல்றேன். போன செவ்வாய்க்கிழமை கத்தார் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்துச்சு. தாக்குதலுக்கு உலகம் முழுக்க கண்டனம் சொன்னாங்க. அந்த கண்டனத்துக்கு பிறகு இஸ்ரேலினுடைய நெத்தன்யாகு பேசுகிற ஒரு வீடியோ இருக்கு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு? எங்களுடைய பணைய கைதிகளை பிடிப்பது மட்டும், திரும்ப மீட்பது மட்டும் என் நோக்கம் அல்ல, அதே போல ஹமாஸ் அமைப்பை கட்டுப்படுத்துவது மட்டும் எங்கள் நோக்கம் அல்ல, என்னுடைய நோக்கம் கிரேட்டர் இஸ்ரேல் என்ற ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் எதை நோக்கி போறார்னா, இஸ்ரேல் இப்ப இருக்கிறது பத்தாது, இந்த காசாவை பிடிக்கிறது மட்டும் எங்க நோக்கம் இல்லை, காசாவை கடந்து இன்னைக்கு இருக்கிற முழு லெபனான், இன்னைக்கு இருக்கிற முழு ஜோர்டான், எகிப்தில் இருக்கிற சினாய் பகுதி, அதே போல மற்ற பாலஸ்தீனத்தில் இருக்கிற முக்கியமான பகுதிகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு பெரிய அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவதற்காகத்தான் நாங்கள் போராடுகிறோம், அதை நோக்கி நகர்கிறோம்னு அவர் சொல்றாரு. அப்படி சொல்ற போது நாம யோசிச்சு பார்க்கிறோம், நமக்கு எதிராக அவர் நடத்திய தாக்குதலுக்கு உலகம் முழுக்க கண்டிச்சு உலகம் முழுக்க அவருக்கு எதிராக நிக்குது.
அவருக்கு ஆதரவாக இருந்த ஐரோப்பிய நாடுகள் கூட இப்ப அவருக்கு அவருடைய தோழமையில இல்லை. அப்படி இருக்க திரும்பவும் அவர் பேசுகிற பேச்சு எப்படி இருக்குதுன்னா இவ்வளவு திமிரா இருக்கு. ஆனா இந்த யூத சமுதாயம் நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னிலையில் எப்படி இருந்தது என்பதை வரலாறு காட்டுகிறது. சகோதரர்களே, அவர் அந்த லிஸ்ட்ல சொல்றாரு, ஹைபரை நாங்கள் உள்ளடக்குவோம். அவர் எதையெல்லாம் நாங்க இனி எடுக்க போறோம்னு சொல்லும் போது அவர் சொல்றார், ஹைபர் நாங்கள் வாழ்ந்த பகுதி அப்படின்னா சவுதி அரேபியாவினுடைய ஹைபர் வரைக்கும் உள்ளெடுப்போம்னு அவர் சொல்றார். ஆனா இதே ஹைபரை வெற்றி கொண்ட போது யூதர்கள் நம்ம தலைவர்கிட்ட கெஞ்சினாங்க, தனா அன் நகூன ஃபி ஹாதல் அர்ல் யா ரசூலல்லாஹ், இங்க கொஞ்சம் நாங்க இருந்துட்டு போறோமே, இங்க கொஞ்சம் நாங்க வசிச்சுட்டு போறோமே, எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கெஞ்சினாங்க. அப்படி கெஞ்சி அனுமதி பெற்றவர்கள் இன்னைக்கு என்ன சூழ்நிலையில இருக்கிறாங்க அப்படின்னா, உலகமே அவர்களை எதிர்த்து நிற்கிற சூழலிலும் கூட இந்த இஸ்லாமிய பிரதேசங்களை எல்லாம் எங்களதாக ஆக்குவதுதான் என்னுடைய இலக்கு என்று அவரால் பகிரங்கமாக பேச முடியுது. ஜோர்டான, லெபனான, எகிப்தினுடைய சினாய் பகுதியை, சவுதி அரேபியாவில் இருக்கிற ஹைபர் பகுதியை நாங்கள் எடுப்போம் என்று பேச முடியுதுன்னா நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், நம்ம தலைவருடைய தரம் எப்படிப்பட்டது, நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தரம் எப்படிப்பட்டது, அவங்க எப்படிப்பட்ட ஆட்களை உருவாக்கி விட்டாங்க. அது ரசூலுல்லாஹ்வுடைய இயல்பு. ஒவ்வொருத்தரையும் சிறப்பாக உருவாக்கி விட்டாங்க. கடைசியில சொன்னாங்க, அஸ்ஹாபி கன்னுஜூம், என் தோழர்கள் எல்லாம் நட்சத்திரங்களை போன்றவர்கள்னு சொன்னாங்க. உலகத்துல தன்னுடைய தோழர்களை பற்றி இப்படி பெருமிதமாக சொல்கிற தைரியம் இந்த உலகத்தில் எந்த தலைவருக்கும் இருந்ததில்லை. அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய தோழர்களை உருவாக்கி விட்ட மாதிரி தான் வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரியை தோற்றுவித்த அண்ணல் அலா ஹசரத் அவங்க அவங்களுடைய மாணவர்களை அற்புதமா உருவாக்கி விட்டாங்க. பாக்கவின்னு சொல்லுக்கு கேரளாவுக்குள்ள என்ன மதிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் கூட சொன்னேன். சமீபத்தில் ஒரு விஷயமாக ஒரு அரசியல் கட்சிக்காரங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்க ஒரு எம்எல்ஏ இருக்கார். நான் எப்போ போனாலும் என் பேரை கேட்டால் அப்துல் அசீஸ்ன்னு தான் சொல்லுவேன். ஆனால் கேரளாவுக்குள்ள அந்த இடம் நம்மெல்லாம் சாதாரணமாக ஜுப்பா போட்டுட்ருக்கோம், தலைப்பாக்கெல்லாம் கெட்டுறதில்லை, சாதாரணமாக தொப்பி போட்டிருக்கோம், அவங்களுக்கு தெரியாது. நான் போய் அந்த எம்எல்ஏ கிட்ட போய் சொல்லும்போது மட்டும் அப்துல் அசீஸ் பாக்கவின்னு சொன்னேன். அவர் எந்திரிச்சிட்டார். எந்திரித்த போது நான் நன்றி சொன்னது அண்ணல் ஆலா ஹசரத் அவர்கள். அண்ணல் ஆலா ஹசரத் அவர்கள் ஒரு பள்ளிவாசல்ல போய் ஒரு இமாமை சந்திக்கிறேன். இமாமை சந்திச்சு நாங்கள் 10 ஆலிம்கள் இருக்கோம், எல்லாரும் முசாஃபகா செய்கிறோம். அந்த இமாம் கேட்டு வர்றார், நீங்க யார், நீங்க யார், நீங்க யாருன்னு கேட்கிறார். நான் என் பேரை சொல்லும்போது அப்துல் அசீஸ் பாக்கவின்னு சொல்றேன். சொன்ன உடனே கட்டி அணைச்சி நெத்தியில முத்தம் கொடுத்தார்.
இந்த செயல் இருக்கு, இந்த மரியாதை இன்றைக்கு கிடைக்கிறது அல்லவா? இவ்வளவு மரியாதைக்குரிய மரியாதை ஒவ்வொரு பாக்கவிக்கும் கிடைக்குது. கேரளாவுக்குள்ள பாக்கவி, ஃபாசில் பாக்கவினா என்ன மரியாதை கிடைக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஏன் கிடைக்குது அந்த மரியாதை? ஆனால் ஆலா ஹசரத் அவர்கள் அப்படி மனிதர்களை உருவாக்கினார். உன்னதமான ஒரு கூட்டத்தை ஆலா ஹசரத் அவர்கள் உருவாக்கினார்கள். நான் ஒரு லிஸ்ட்டை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் சகோதரர்களே. ஆலா ஹசரத் அவர்கள் உருவாக்கிய அவர்களுடைய மாணவர்களால் உருவானதுதான் தமிழகத்தில் இருக்கிற ஏராளமான அரபு கல்லூரிகள். பொதக்குடியிலே அன்னூருல் முஹம்மதி அரபிக் கல்லூரின்னு ஒரு அரபு கல்லூரி, பாரம்பரிய கல்லூரி இருக்கு. அதை உருவாக்குனது யாருன்னா ஆலா ஹசரத்துடைய மாணவர் அப்துல் கரீம் பாக்கவி. அதே போல கூத்தாநல்லூர்ல மன்பஉல் உலா அரபு கல்லூரின்னு ஒன்று இருக்கு, புகழ்பெற்ற அரபு கல்லூரி. அதை உருவாக்கினவர் முகமது அலி பாக்கவி. அதே போல லால்பேட்டையிலே இப்ப நமக்கு முன்னாடி பேசினாரே ஹசரத்து, அந்த லால்பேட்டை மதரசாவை உருவாக்கியவர் அப்துல் ரஹ்மான் பாக்கவி. அந்த மதரசாவுக்கு பெருமை தேடி கொடுத்தவர் ஜியாவுத்தீன் அகமது அமானி பாக்கவி. திருச்சியிலே அன்வாருல் உலூம் அரபு கல்லூரி இருக்கிறது. அந்த அரபு கல்லூரி உருவாக்கப்பட்டது அப்துல் சலாம் பாக்கவி என்பவரால். நீடூரிலே எனக்கு முன்னாலே கூட அவர் ஹசரத்து பேசினாங்க, நீடூர் நெய்வாசலில் மிஸ்பாஹுல் ஹுதா அரபு கல்லூரி இருக்குது. அந்த கோயம்புத்தூர்ல இம்தாதுல் உலூம் அரபு கல்லூரி இருக்குது. அது உருவாவதற்கு காரணமாக இருந்தவர் முகமது முஸ்தபா பாக்கவி ஹசரத். இப்படி தமிழகத்தில் எத்தனை அரபு கல்லூரிகள் இருக்கிறதோ அதுவெல்லாம் உருவாவதற்கு அவருடைய மாணவர்கள் நேரடி காரணமாக இருந்தார்கள், அல்லது அவருடைய மாணவர்களுடைய மாணவர்கள் காரணமாக இருந்தார்கள். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பெங்களூர்ல ஷபீலுர் ரஷாத் அரபு கல்லூரின்னு இருக்கு. அது அபு சவுத் பாக்கவி ஹசரத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாட்டில், கேரளாவில் என்ன, கேரளாவில் இருக்கிற பிரபல நிறுவனங்கள் அத்தனைக்கு பின்னாலும் பாக்கவிகள் இருக்கிறார்கள். நான் அதை சொல்ல தேவையில்லை. ஒரே ஒன்றை மட்டும் நான் ஒன்று எடுத்து சொல்லலாம். பட்டிக்காட்டில் இருக்கிற ஜாமியா நூரியா அரபு கல்லூரி E.K. Mohammed Abu Bakr Baqavi ஹசரத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அதே போல கோழிக்கோட்டில் இருக்கிற மர்கசு சகாஃபத்து சுன்னியா அரபிக் கல்லூரி AP Abu Bakr Baqavi ஹசரத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, உலகத்தின் பல பகுதிகளிலும் பாக்கவிகள் மகத்தான சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். 155 வருஷமா இந்த சேவை எப்படி நடக்குது? 155 வருஷமா நடக்குது. நாம என்ன பார்க்கிறோம்? ஒரு நபர், அப்ப அவருடைய படை எப்படிப்பட்டது? ஆலா ஹஸ்ரத்துங்கிற ஒரு மனிதனுடைய படை எப்படிப்பட்டது? எவ்வளவு பெரிய படைக்கு அவர் சொந்தக்காரர். அந்த படை இன்னும் என்னவெல்லாம் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது. நமக்கெல்லாம் அது ஒரு பாடம். நம்ம தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை சுற்றி இருக்கிற மனிதர்களை ஆக்ககரமாக உருவாக்கணுங்க. தமிழ்ல முத முதல்ல குரானை மொழிபெயர்த்த அப்துல் ஹமீது பாக்கவி, குரானை முதல் முதல்ல மொழிபெயர்த்தவர். அவர் சொல்றாரு, அவருடைய அந்த நூல்ல முன்னுரையில சொல்றாரு, ஆலா ஹசரத் அவங்க நாங்க ஓதுற காலத்துல எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, நீங்க எல்லாம் ஓதிட்டு போய் பல காரியங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படி அவர்கள் சொன்ன தூண்டுதலில் தான் நான் தர்ஜுமத்துல் குர்ஆனை எழுதினேன்னு சொல்றாங்க. அதே போல ஹதீஸுக்கு மொழிபெயர்ப்பை செய்த எஸ் அப்துல் காதர் பாக்கவி, அவர் தான் முத முதல்ல ஹதீஸை மொழிபெயர்த்தவர். இப்படி இந்த தீனுக்கு என்னென்ன ஆட்கள் தேவையோ அந்த ஆட்களை எல்லாம் தரமாக திட்டமிட்டு உருவாக்கியவர் அண்ணல் ஆலா ஹசரத். அவங்களுடைய அந்த நிகழ்வை இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீலாது பெருவிழாவோடு சேர்த்து நடத்துவது என்பது மிக பொருத்தமானது. அதற்காக நாம மனமாற பாலக்காடு ஜமாஅத்துல் உலமா சபையை பாராட்ட வேண்டும். நமக்கெல்லாம் கூட அதில் ஒரு பாடம் என்னன்னா, நாம நம்முடைய பிள்ளைகளை ஆக்ககரமா உருவாக்கணும். பிள்ளைங்களை தனித்துவம் வாய்ந்தவர்களாக, திறன் வாய்ந்தவர்களாக, ஆக்ககரமானவர்களாக உருவாக்கணும் அப்படிங்கிற பாடம். அவர்கள் சமூகத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்பவர்களாக, பயன்படக்கூடியவர்களாக, புகழ் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக ஆகிற அளவில் அவர்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கணும்னு ஒரு நிய்யத்தை வச்சுப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளில் ஆண் குழந்தைகள் இருப்பார்கள் என்றால் அந்த ஆண் குழந்தைகளை வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் அரபு கல்லூரிக்கு அனுப்பி வைக்க முடியும் என்றால் அனுப்பி வைப்போம் என்று உறுதியேற்போம். நம் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் நம் வம்சத்தை வளரச் செய்வார்கள். நம் வம்சம் வளர்வதற்கும் தழைப்பதற்கும் காரணமாக இருப்பார்கள், புகழ் பெறுவதற்கு காரணமாக இருப்பார். அல்லாஹ் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களுக்கு அல்லாஹ் மிகச்சிறந்த கூலியை தந்தருள் வேண்டும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அற்புதமான 1500வது இந்த பிறந்த நாள் பெருவிழாவை கொண்டாடுகிற அதே சந்தர்ப்பத்திலே அண்ணல் ஆலா ஹசரத் அவர்களையும் நினைவு கூறுகிற இந்த அற்புதமான ஏற்பாட்டை அவர்கள் செய்கிறார்கள். நம்ம கூட்டம் நம்ம இருந்தாலும் இந்த கூட்டம் ரொம்ப சிறந்த கூட்டம், பரக்கத்தான பாக்கியமான கூட்டம். இந்த கூட்டத்தில் நாம் பங்கேற்றிருப்பது நம் வாழ்க்கைக்கு ஒரு பரக்கத்தானதாக அல்லாஹ் அமையும். அல்லாஹு தஆலா நம்ம அனைவருக்கும் நாஃபியான இல்மை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அண்ணல் ஆலா ஹசரத் அவர்களுடைய பாரம்பரியத்தின் வரிசையிலே இந்த தீனுக்கு ஏதாவது ஒரு பங்களிப்பை செய்கிற தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக என்று துஆ செய்து, எங்களை எல்லாம் இங்கே கட்டி அழைத்து வந்த ஒரு சொல்லு இலியாஸ் ஹசரத் அவருள் பாக்கவி, ஆற்றல் மிக்கவர். இந்த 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 பாலக்காடு பகுதியில் இப்படி உலமாக்களை ஒன்றிணைச்சு ஹசரத் அவங்க, ஹசரத் எனக்கு உஸ்தாது, ஹசரத் பார்த்தா சின்ன வயசு மாதிரி தெரிஞ்சாலும் ஹசரத்துக்கு கொஞ்சம் வயசு இருக்கும். ஆனாலும் இந்த வயசுலையும் இவ்வளவு பேர்த்த இணைச்சி, இவ்வளவு பேர்த்த இணைக்கிறது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இந்த மண்டலத்தில் ஒவ்வொரு மஹல்லாவோடும் தொடர்பு வச்சிருக்காரு. ஒவ்வொரு மஹல்லாவோடும் ஒவ்வொரு ஜமாத்தோடும் ஹசரத்துக்கு தொடர்பு இருக்கு. அவங்கள சந்திக்கும் போது ஏன் ஏதோ தன் குடும்பத்து ஆளுகளை சந்திக்கிற மாதிரி ஹசரத்து சந்திப்பாங்க. இதுவும் ஒரு திறமை தான். அண்ணல் ஆலா ஹசரத் அவங்களுடைய பரக்கத்தது. இதார் அவரோடு ஒத்துழைத்திருக்கின்ற என் அருமையான இளம் இளம் ஆலிம்கள் அவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.